السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رب اجعل هذا البلد آمنا. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: ما أطيبك من بلد وأحبك إلي، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லீமான நம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்க மிகுந்த அல்லாஹ் நடிகார்களே, இன்றைக்கு நாம் நமது தேசத்தினுடைய சுதந்திர தினம் 79வது சுதந்திர தினத்தை சந்தோஷமாக எல்லா இடங்களிலும் தேசிய கொடியை ஏற்றி சந்தோஷத்தோடு பெருமிதத்தோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற அதே வேளையில் நாம் இப்படி யோசிக்கலாம், ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னால் இருக்கிற அந்த பெருமையோடும் அதே சந்தோஷ கம்பீரத்தோடும் நாம் தேசிய கொடியின் பக்கம் போய் நிற்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். நான் ஒரு 15 வருடங்களுக்கு முன்னால் எல்லாம் நாம் தேசிய கொடியை ஏற்றுகிற பொழுது, அதை பார்க்குகிற பொழுது நமக்கு உள்ளத்தில் ஒரு சந்தோஷம், நம்முடைய முன்னோர்கள் தந்த உழைப்பினால் வந்த இந்த தேசத்தினுடைய விடுதலை, நம் முன்னோர்களும் எந்த மதத்தாருக்கும் சளைத்தவராக இல்லை. தன்னுடைய உடலாலும் தன் உயிராலும் தன்னுடைய பொருளாதாரத்தாலும் தன்னால் என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணையும் இந்த தேசத்திற்காக எல்லா சமுதாயத்தவரை போன்று எம் சமுதாயமும் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக முழுமையாக நின்றது என்கிற ஒரு பெருமையோடும், சொல்லப்போனால் ஒரு சந்தோஷ மனநிறைவோடு நாம் சுதந்திர தினங்களை கொண்டாடி கொண்டிருந்த நமக்கு இன்றைக்கும் சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் கொண்டாடுகிற பொழுது இன்றைக்கி அந்த சந்தோஷத்தோடு அதே உணர்வோடு கொண்டாடுகிற நமக்கு இன்னொன்று முன்னாடி வந்து நிற்கிது. அது என்னென்னா, மற்ற சமுதாயத்தினருக்கு, எல்லோருக்கும் அல்ல, குறிப்பாய் சில மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. இது உங்களுக்கு மட்டுமானதல்ல, எங்களுக்கும் இந்த நாடு சொந்தமானது. எங்களுடைய மக்களும் எங்களுடைய முன்னோர்களும் இங்கே தடம் பதித்திருக்கிறார்கள், தன் இன்னுயிரை துறந்திருக்கிறார்கள் என்று சில மக்களுக்கான செய்தியை சொல்ல வேண்டிய ஒரு முறையோடு, சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியின் சூழலோடு நாம் இந்த 79வது சுதந்திரத்தை அடைந்திருக்கிறோம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நாட்டினுடைய சூழல் இன்னைக்கு அதுதான். கண்ணியமானவர்களே, வேறொன்றுமல்ல, இன்னைக்கு சுதந்திர தினம் என்று வருகிற பொழுது எல்லா பத்திரிகைகளும் அதில் ஒரு தலையங்கமாக இல்லை ஏதாவது கட்டுரையாக இந்த தேசத்திற்காக வேண்டி தியாகம் செய்தவரெல்லாம் நினைவு கூறும். இன்றைக்கி எந்த பத்திரிகையாவது எடுத்து பாருங்க, எல்லா பத்திரிகைகளிலும் நிறைய தேசத்தில் வருகிறார்கள். மகாத்மா காந்தி உட்பட, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உட்பட எல்லா நிறைய தலைவர்கள், கொடிகாத்த குமரன் என்று எல்லாரையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். உண்மைதான், இல்லை என்று கிடையாது. அப்படி வர்ற ஒரு 10-15 பேர்களுக்கு மத்தியில் எங்காவது இஸ்லாமியர் பெயர் இருக்குதான் கண்ணில் எண்ணெய் ஊற்றி தேடுற மாதிரி தேடினால் ஒரே ஒரு பெயர் வருகிறது. கண்ணிமிகு காயிதமில்ல சாஹிப் அவர்களுடைய பெயர் மட்டும்தான் இன்றைக்கு நான் எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா செய்திகளிலும் எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் வருது. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 20 கோடி மக்கள் வாழ்கிற நமக்கு ஒரே ஒருவர் தானே அடையாளம் காட்ட முடியும். அல்லாஹ் அக்பர். 20 கோடி இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இதே தேசத்தில் நம் சார்பாக ஒருத்தர் தான் அன்னைக்கு போராடி இருக்கிறாரா? அல்ல ஒருத்தர் தான் அடையாளப்படுத்த முடியுமா? அப்படியானால் இன்னைக்கு வரலாற்றினுடைய இருட்டடிப்பின் பக்கங்களுக்கு பின்னால், வரலாற்றினுடைய நிறைய மறைத்தலுக்கு பின்னால், வரலாற்றினுடைய நிறைய இருட்டடிப்பிற்கு பின்னால் இந்த சமூகத்தினுடைய தியாகிகள் போற்றப்படவில்லை என்றாலும் பரவாயில்லை, சமூகத்தின் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லை என்பது போன்று இந்த செய்திகள் எல்லாம், இந்த தேசத்திற்காக வேண்டி உயிர் நீத்தவர்கள் எல்லாம், இந்த தேசத்திற்காக வேண்டி தியாகம் செய்த இஸ்லாமியர்கள் எல்லாம் கொஞ்சம் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது வேதனையாக நாம் நினைத்து பார்க்க வேண்டிய விஷயம். கண்ணியமானவர்கள், நாம் யாரையும் குறைத்தெல்லாம் மதிப்பது கிடையாது. எந்த அளவிற்கு இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக வேண்டி எல்லோரும் போராடினார்களோ அதே அளவு உண்டான வீரியமும் அதே அளவு உண்டான வேகமும் இஸ்லாமியர்களிடம் இருக்கிறது என்பதை இன்னைக்கு சில பேர் வரலாற்றின் பக்கங்களில் மறைக்க நினைக்கிற பொழுது அதை நாம் கட்டாயம் வெளிப்படுத்தியாக வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம்.
இன்றைக்கி நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பள்ளியில் படிக்கிறாங்க. பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளிடம் சுதந்திர தினத்துக்கு லீவுங்கிற சந்தோஷமாக தெரியுது. அந்த சுதந்திர தினம், சுதந்திரம் யாரால் கிடைத்தது என்கிற வரலாறை பிள்ளைகளுக்கு எப்படி ஊட்டப்பட்டிருக்குது? நம் பிள்ளைகள்கிட்ட கூட இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்கன்னு கேட்டால் நம் பிள்ளைகள் எத்தனை பேர் அதை முழுமையாக சொல்றதுக்கு இருக்கிறாங்க? ஏன் குறிப்பிட்டு விரல் விட்டு எண்ணுகிற அளவிற்கு ஒரு 5 பேர், ஒரு 10 பேராவது நம்முடைய பிள்ளைகளில் இன்னைக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்களா இல்லையான்னா 0 தான். ஏன்னா எல்லா பக்கங்களிலும் சுதந்திரம் என்றாலே அது இவர்களால் கிடைத்தது என்று ஒரு சில தலைவர்களை அடையாளப்படுத்துகிற பொழுது அந்த அடையாளம் தான் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் இருக்கிறதே தவிர்த்து அதை தாண்டி சொல்லப்போனால் நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படி வந்துடுது, ஒருவேளை நாமெல்லாம் இந்த தேசத்துக்கு ஒன்றுமே செய்யலையோ, ஆனால் தான் நம்ம பேர்லாம் இல்லையோ என்று நினைக்கிற அளவிற்கு தான் இன்றைய நம்முடைய தலைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் அதில் அவர்கள் ஒரு சதவீதம், சில சதவீதம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். படிக்கிற நம் பிள்ளைகளுக்கு, 7வது 8வது 9வது படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நம்முடைய தேசத்தை பற்றி உண்டான செய்திகள் யாரோ ஒருவர் மூலமாகத்தான் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, இதில் இஸ்லாமியர் ஈடுபடவே இல்லையோ, நம்ம ஜனம்லாம் இதில் ஈடுபடவே இல்லையோ அப்படின்னு தான் பிள்ளைங்க நினைக்கிற அளவிற்கு அவருடைய உள்ளத்தில் அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார். நாம் நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, நாம் இந்திய மக்களுக்கு மத்தியில் நாம் உரக்கச் சொல்ல வேண்டும். வரலாறுகளுடைய மறைக்கப்பட்ட பல பக்கங்களுக்கு பின்னால் சில விஷயங்களையாவது நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். இன்னைக்கு எந்த அளவிற்கு காந்தியடிகள் பேசப்படுகிறார், மகாத்மாவாக பேசப்படுகிறார். ஆனால் காந்தி அடிகள் வெளியே தெரிய வேண்டுமானால் அவரை சுற்றி இருந்த இஸ்லாமியர்கள் இல்லாமல் காந்தியடிகள் வெளியே அறிமுகப்படுத்த முடியாது. உண்மை அதுதான். காந்தியடிகள் எங்கெல்லாம் பேசுகிறாரோ அங்கெல்லாம் கஃப்பார் கான் அவர் தன்னோடு இருந்திருக்கிறார் என்பதை கஃப்பார் கானை வைத்து காந்தியடிகள் பெருமைப்பட்டிருக்கிறார். எனக்கு அந்த கஃப்பார் கான் யாருன்னு நம்முடைய பிள்ளைகள் கேட்டால் யாருக்குமே தெரியுது கிடையாது. காந்தியடிகளுடைய கதர் துணிக்கு பின்னால் இருக்கிற வரலாறை வெளியிலே சொல்ல வேண்டுமானால் இஸ்லாமிய சமூகத்தினுடைய உழைப்பை அங்கே சொல்லியாக வேண்டும். காந்தியருடைய கொள்கையை பேச வேண்டுமானால் அந்த கொள்கைக்கு பின்னால் இருந்த இஸ்லாமியர்களை பற்றி உலகத்திற்கு சொல்லியாக வேண்டும். இனி அந்த விஷயங்கள்லாம் நம்முடைய தலைமுறை பிள்ளைகள்கிட்ட இருக்குதா? உண்மையில காந்தியர்களுடைய கதர் ஆடை பற்றி பேச வேண்டுமானால் அந்த கதர் ஆடை எப்படி வந்தது, அந்த கதர் இயக்கத்திற்கு பின்னால் யாரெல்லாம் இருந்தார்கள் என்று யோசிக்கிற பொழுது, இன்னைக்கு கண்ணிமிகு ஆயுதமில்லாதவர்களை பற்றி பேசுகிறோம் அல்லவா? அவர்கள் கதர் இயக்கத்தால் அவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள் என்கிற வரலாறும் அதற்கு பின்னணியில் இருந்தார்கள் என்கிற வரலாறும் சொல்லப்போனால் காந்தியடிகள் குரல் கொடுக்குகிறார். ஆங்கிலேயனை எதிர்த்தால் மட்டும் பத்தாது, ஆங்கிலேயனுடைய கல்வி முறையில் யாரெல்லாம் கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்களோ அந்த கல்வியை தூர எரிஞ்சிருங்கன்னு ஒரு அறிக்கை கொடுத்தார் காந்தியடிகள். ஆங்கிலேயன் எதிர்க்கிறோம் பரவாயில்லை, ஆனால் படிப்பிற்கு அவனுடைய கலாச்சாலையை தானே நாடி போகிறோம், அவனுடைய கல்லூரிக்கு தானே போகிறோம், அதையும் தூக்கி எரிஞ்சாதான் பரவாயில்லைன்னு சொன்ன உடனே தூக்கி எறிந்தவர்கள் ஒருவர் தான் கண்ணியமிகு ஆயுதம் இல்லத்தவர்கள். படிப்பை தூக்கி வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாங்க.
இந்த நாட்டிற்காக வேண்டி எதுவெல்லாம் நலவை தருமோ அதில் நாங்கள் முன்னணியில் நிற்கிறோம் என்று சொன்ன இஸ்லாமியர்கள் இன்னைக்கு எத்தனை பேர் வரலாற்றில் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். தனது திருமணத்திற்காக வேண்டி தயாராகிற பொழுது அவர் கதர் ஆடை, அதுவும் சரியாக முழுமையாக இல்லாத ஏதோ ஒரு தானா போனால் உண்டான ஒரு கதர் ஆடை அணிந்து கொண்டுதான் தனது திருமணத்தில் நின்றார் என்பதும், ஆங்கிலேயர்கள் மூலமாக கிடைக்கப்படுகிற வருமானத்திற்காக சப் இன்ஸ்பெக்டர் பதவி தேடி வருகிற பொழுதும் கூட என் தேசத்திற்காக வேண்டி காந்திகளோடு நான் தொடர்பு கொண்டு நான் இந்த தேசத்திற்காக உழைக்கப் போகிறேன், உனது வருமானத்தில் வருகிற உனது வேலையில் வருகிற சம்பளம் தேவையில்லை என்று சொல்லி வேலையை கூட உதறிவிட்டு தள்ளிவிட்டு போனவர்கள் கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள். இன்னைக்கு இந்த வரலாறுகள் எல்லாம் வெறும் காந்தியடிகள் பற்றி பேசப்படுகிற இடத்துல எந்த அளவிற்கு இங்கே இஸ்லாமிய சமூகத்தினுடைய மக்கள் கூட இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த சமூகம் சொல்லித் தருவதை விட அதை மறைப்பதில் முழு முனைப்போடு இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வரலாறுடைய சுருக்கமாக தெரிந்திருக்க வேண்டும். தேசத்தினுடைய விடுதலை என்பது ஏதோ ஒரே நாளில் நடந்து விட்டதல்ல, அல்லது ஏதோ ஒரு கூட்டத்தினால் நடந்து விட்டதல்ல. ஒட்டுமொத்த இந்தியர்களும் போராடினார்கள். அந்த போராட்டத்தில் இஸ்லாமியர்களும் அதிகம் தனது பங்களிப்பை தந்திருக்கிறார்கள் என்பதையாவது நாம் விளங்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை உணர்வுபூர்வமாய் சொல்ல வேண்டிய ஒரு கடமையில் நாம் இருக்கிறோம். ஏன்னா இஸ்லாம் எப்பொழுதுமே அடிமைப்படுவதை விரும்புவது கிடையாது. ஏன் இஸ்லாமியர்களுக்கு என்று வருகிற பொழுது அது ஒரு ரத்தத்தில் ஒரு வேகத்தை கூட்டுதுன்னா உண்மை காரணம் அதுதான். சொல்லி இருக்கிற கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன் என்று சொல்கிற அந்த சொல்லுக்கு பின்னால் என் தலை குனிவதாக இருந்தால் என் ரப்பிற்காக மட்டும்தான் என்கிற அந்த உணர்ச்சி அது எல்லா இடத்திலையும் வேலை செஞ்சது. குறிப்பா சுதந்திரத்தின் போது வேலை செய்தது. நீ என்ன என்னை அடக்கி ஆள பார்க்கிறாய், நான் யாருக்கும் அடிமை கிடையாது, உனக்கு எப்படி நான் அடிமையாக முடியும்? என் ரப்பை தவிர்த்து வேறு யாருக்கும் நான் அடிபணி முடியாது, யாருக்கும் என் தலை சனியாது என்று வேகத்தை உள்ளத்தில் தந்ததற்குண்டான அடையாளத்தில் இந்த கலிமாவுடைய வேகம் இருந்ததினால்தான் இஸ்லாமியர்களுடைய இரத்தங்கள் உரமாய் சிந்துகிற பொழுதும் கூட இஸ்லாமியர்கள் அதையெல்லாம் பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு பார்க்கல. இன்னைக்கு அந்த வரலாறுகள் எல்லாம் அப்படியே மறைக்கப்படுகிற இடத்துல நம்முடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் நம்முடைய சமுதாயத்தை பற்றி, நம் முன்னோர்களை பற்றி, நம்முடைய பாட்டன் முப்பாட்டனை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். உலகத்திற்கு சொல்வது வேறு, ஆனால் நம் தலைமுறைகளுக்கு அதை பற்றி தெரியலைன்னா, ஏன்னா கூட படிக்கிற பசங்கள்கிட்ட புக்கு திருப்பினாலே என்னடா மகாத்மான்னு வருது, புக்கு திருப்பினாலே ஏன்டா நேதாஜி சுபாஷ் சந்திர வருது என்று யோசிக்கிற பொழுது அவன் சாதாரணமா ஏன்னா உங்க ஆட்களை ஒண்ணுமே செய்யலையான்னு கேட்டால் கூட நம்ம பிள்ளைகளுக்கு பதில் சொல்வதற்கு தெரியாது. ஏன்னா அவனுடைய திட்டம் அதுதான். கூட படிக்கிற பையன் கேட்டால் கூட அவன் நம்மளாம் ஒன்றுமே செய்யலை, யாரோ வாங்கிட்ட சுதந்திரத்தில் நாம ஏதோ உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம் போல அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு ஈஸியாய் மிக இலகுவாய் அவருடைய உள்ளங்களை திருப்பி போட்டு விட முடியும். அதை அவர்கள் கனகச்சிதமாய் செய்து கொண்டு போகிறார்கள். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அதை உணர்வுபூர்வமாய் சொல்ல வேண்டிய கட்டாயம் உண்டு.
ஏன் இப்படி யோசிக்கலாம் அல்லவா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி பேசுறாங்க, அவருடைய பேச்சையாவது முழுசா கொடுத்தா அவர் இஸ்லாமியரை பற்றி விளங்கிக் கொள்ள முடியும். ஏன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் பேசுகிற இடங்களிலெல்லாம் பேசிய வார்த்தை என்று எழுதுறாங்க வரலாறுல. இன்னை இந்தியாவிற்கு ஹபீப் முகம்மது போன்ற மருந்து தேவை என்று பேசியிருக்கிறார். இன்றைய இந்தியாவிற்கு சுதந்திரத்திற்காக வேண்டி ஹபீப் முகமது போன்ற மருந்து தேவை என்று பேசியிருக்கிறார். இந்த வார்த்தை என்னன்னு எடுத்து பார்த்தா கூட அந்த ஹபீப் முகமது யாரும் தேட ஆரம்பிப்பாங்களா இல்லையா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றியும் அவருடைய இராணுவத்தை பற்றியும் அவருடைய செயல்முறைகளை பற்றியெல்லாம் பெருமையாக பேசுகிற இடத்துல அவர் ஏன் இந்த வார்த்தையை பேசினார்? மருந்துன்னு பேசினார். ஏன்னா அந்த நேரத்தில் ஒவ்வொரு இடமாய் போய் காசுக்காக வேண்டிய அலைகிற பொழுது 1 கோடிக்கு மேலாக சர்வசாதாரணமாய் என் நாட்டினுடைய தேசத்தினுடைய இராணுவத்தை கட்டமைக்க அதை உயர்த்துவதற்காக வேண்டி, அதை இன்னும் அசுர பலத்தோடு அமைப்பதற்காக வேண்டி எவ்வளவு தேவையோ நான் தருகிறேன் என்று எடுத்து கொடுத்த வள்ளல் ஹபீப் அவருடைய அந்த 1 கோடிக்கு மேலான நன்கொடை இன்னைக்கு வரலாறு அப்படி இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்காரு இல்லையா? அவருடைய பேச்சை எடுத்து சொல்லாமல் இல்லையா? ஹபீப் முகமது அவர் யார், ஏன் அவரை வள்ளல் ஹபீப் முகமது என்று இது போன்ற இந்தியாவுக்கு மருந்து தேவை என்றார். அந்த வார்த்தை ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். ஏன்னா அந்த நேரத்துக்கு உண்டான மருந்தாக சாப்பாடோ அல்லது ஆறுதலோ அதெல்லாம் தேவையில்லை, பணம் தேவைப்பட்டுச்சு இராணுவத்தை கட்டமைப்பக. 1 கோடிக்கு மேலாக அந்த காலத்தை எடுத்து கொடுத்தார்னா அது எவ்வளவு பெரிய வள்ளல் கொடையாக இருந்திருக்கிறார் என்பதை அவருடைய வார்த்தையை சொன்னாலே உலகம் தெரிந்து கொள்ளும். அப்ப தெரியுமாக இன்னைக்கு அதையெல்லாம் மறைத்து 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 வரலாறுகளில் வெறும் இஸ்லாமியர்கள் தவிர்க்கப்பட வேண்டிய சூழல்கள் அத்துணையும் சரியாய் கையாண்டு, இன்னைக்கு கண்ணியமிக்க ஆயுதம் இல்லை அவரை கூட மறைச்சிருவாங்க. ஆனால் இங்க அவர் சட்டசபை வரை உள்ள போயிருக்கிறனால அவருடைய பேரை மறைக்க முடியல. ஆனால் 20 கோடி முஸ்லீம்கள் சார்பாய் யோசிச்சு பாருங்க, 20 கோடி முஸ்லீம்கள் சார்பாய் ஒரே ஒரு பெயர் பத்திரிகையில போடுறான். 10-15 தலைவர்களை போடுகிற இடத்துல ஒரே ஒரு தலைவர் போடுறாருன்னா அவரை மறைக்க முடியல காலத்தின் சூழல், அதனால போடுறானே தவிர்த்து மறைக்கிற வாய்ப்பு இருந்தால் அவரையும் மறைச்சிருவாங்க, அவர் பேரையும் மறைச்சிருவாங்க. ஏன்னா நம்மளாம் பேசிக்கிறோம், வரலாறை மறைக்கிறாங்க, வரலாறை இருட்டடி செய்கிறாங்க, வரலாறை மாற்றி எழுதுறாங்க. விடுங்க, வரலாறு தானே மாற்றி எழுதும்போது நாம் பேசிக்கலாம், நாம் மக்களுக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்ச ஒரு நேரம் இருந்தது. இன்னைக்கு அதை தாண்டி போய் வரலாறுகள் அல்ல, இவர்களை எப்படியெல்லாம் மறைக்க முடியும், மடைமாற்றம் செய்ய முடியும், தேசத்திலிருந்து இவர்களை தூரப்படுத்த முடியும் என்று யோசித்தவர்களுக்கு தோன்றியதுதான் CAA போன்ற சட்டங்கள். அது வரும்போது கொஞ்சம் தூரமாக தெரிவாங்க. ஏன்னா வருஷம் எங்கேயோ போய் நிற்கிது அல்லவா? சுதந்திரத்திற்கு ஆரம்ப காலத்தில் இருந்து உன் தாத்தா பாட்டை இருந்தாங்க நிரூபின்னு கேட்கிற பொழுது கொஞ்சம் இவர்கள் தூரமாய் போய்விடுவார்கள். அதுலேயும் கூட நிறைய வரலாற்று இருட்டடிப்புகள் உண்டு.
ஏன்னா முந்தைய காலத்து சுதந்திரத்துக்காக போராடிய இஸ்லாமியர்களை கௌரவிக்கிறோம் என்று அரசாங்கம் அழைக்குகிற பொழுது எங்களுக்கு கௌரவமெல்லாம் தேவையில்லை, நாங்கள் அல்லாஹ்வுக்காக செய்தோம் என்று சொல்லி அவர்கள் கொடுத்த பட்டயங்களை எல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளியவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த பட்டயங்கள் இருந்திருந்தால் இன்னைக்கு இஸ்லாமியருடைய எண்ணிக்கை தெளிவாகவே தெரிந்திருக்கும். ஏன்னா அல்லாஹ்க்காக செஞ்சோம், இது என்ன எங்களுக்கு கௌரவம் வேணான்னு விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு அதனால CAA மாதிரி ஒரு சட்டம் வருகிற பொழுது அது இன்னும் கொஞ்சம் நம்மை தூரமாக அவர்களுக்கு நினைத்தது மாதிரி தூரமாக ஆக்கி காட்டுச்சு. இன்னைக்கு யாரா நேதாஜி பற்றி பேசுகிறோம், அந்த சுபாஷ் சந்திர போஸினுடைய இராணுவ கட்டமைப்பிற்காக கொடுத்த வள்ளல் ஹபீப் முகமதை பற்றி பேச மறந்து தானே போகிறார்கள், மறைத்து விட்டு தானே போகிறார்கள். இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி வந்து நிற்கிறாங்க. இவர்களை எப்படி இன்னும் தூரப்படுத்தலாம்? நேரடியாக இன்னைக்கு ஒரு வாரம் நடந்துக்கிற பிரச்சனை எல்லோருக்கும் தெரியும். நேரடியாக வாக்காளருடைய அடையாள அட்டையில கை வச்சிருக்கிறாங்க. செத்து போனவன் திடீரென்று உயிர் பெற்று வருகிறான், உயிரோடு இருக்கிறவன் திடீர்னு 140 வயசு ஆகுது, இருக்கிறவன் திடீர்னு காணாம போகிறான். ஒரு வீட்டுக்குள்ள 82 வாக்காளர் வர்றாங்க. அல்லாஹ் அக்பர். எப்படியெல்லாம் இவர்களை தூரப்படுத்துவது மட்டுமல்ல, தனது ஆட்சியை தக்க வைப்பதற்காக வேண்டி என்னென்னவெல்லாம் சூழ்ச்சி முறைகள் உண்டோ அத்துணையும் செய்து கொண்டிருக்கிற இடத்தில் குறைந்தபட்ச அளவு நம்முடைய சமுதாயத்திற்கு விழிப்புணர்வு என்பது இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்தை நீங்கள் மட்டுமல்ல நாங்களும் சேர்ந்து தான் பெற்று தந்திருக்கிறோம், நாங்களும் இதில் சம உரிமையாக பங்கெடுத்தவர். சொல்லப்போன வரலாறுகளில் இஸ்லாமியர்களை போன்று யாரும் பங்கெடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. இல்லைன்னா நேரு போய் பார்பர் அங்கே போய் நேரடியாக பாபரில் போய் இறங்கி நேரடியாக ஷாஜஹானுடைய அவருடைய மன்னரையில் போய் நின்று கொண்டு உங்களுக்கு 6 அடி மண் தான் அந்த இந்தியாவில் அடங்கப்படுவது கிடைக்கவில்லை, ஆனால் 6 கோடி மக்களுடைய உள்ளத்தில் வாழ்கிறீர்கள் என்று ஒரு வரலாற்று தலைவருடைய மண்ணறையில் போய் பேசிவிட்டு வந்திருக்கிறார் என்றால் இஸ்லாமியர்களுடைய உழைப்பு முன்னால் இருந்தவர்களுக்கு தெரிந்தது. இன்னைக்கு அதை முழுமையாக இருட்டடிப்பு செய்கிற ஒரு சூழல்ல நம் சமூகம் அதை கொஞ்சம் எழுச்சியோடு பார்க்க வேண்டும். குறைந்தபட்ச அளவு நம் பிள்ளைகளுக்கு அந்த வரலாறில் ஏதாவது ஒரு துளி தெரிந்திருந்தால் தன்னோடு படிப்பவனுக்காக சொல்ல முடியும். இன்னைக்கு இன்ஸ்டால ரீல்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நேரம் நிறைய இருக்குது, வலைத்தளங்களை லைக் போடுறதுக்கு நிறைய நேரங்கள் இருக்கிறது. வரலாறை படிப்பதற்கோ அல்லது வரலாறை தெரிந்து கொள்வதற்கோ அல்லது நான் பிறந்த இந்த மண்ணில் எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஒரு இருட்டடிப்பான அநியாயம் நடக்குகிறது என்று யோசிப்பதற்கு கூட நேரம் இல்லாத அளவிற்கு இந்த சமூகம் புரட்டப்படுகிற இடத்துல நாம் கட்டாயம் முயற்சி செய்தாக வேண்டும். கட்டாயம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை பற்றி உண்டான சின்ன ஒரு அறிவையாவது நாம் புகட்டியாக வேண்டும். ஏன்னா நாளைக்கு அவன் நம்மளை பார்த்து கேட்பான், ஏன் ஒன்றுமே செய்யாத இடத்துல நம்மளை நாமளே ஏன் பெருசாக காட்டணும்னு கேட்பான். கேட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. ஏன்னா பாடத்திட்டங்கள் அவருடைய கைகளில், எதை கூட்ட வேண்டும் எதை குறைக்க வேண்டும் என்பதை எல்லாம் முடிவு செய்கிற இடத்துல அவங்க.
மும்மொழி கொள்கை என்கிற பெயர் உள்ளே திணிக்கிற இடங்களில் எல்லாம் அத்துணை மாறி போய் நிற்கிறது. அதனால தான் இன்னைக்கு யூபியில் கேட்ட கேள்வி இன்னைக்கு தமிழகத்தை பெரும் பரபரப்பாய் பேசப்படுகிறதா, காந்தியின் தற்கொலை செய்து கொண்டார் என்று. அப்படி ஒரு பாடத்தில் கேள்வி கேட்க முடியுதுன்னா வரலாற்றை மாற்றி பார்த்திருக்கிறோம், கொஞ்சம் ஜெயித்திருக்கிறோமா இல்லையா என்று யோசிப்பதற்காக ஆழம் பார்க்கறதுக்காக விட்ட கேள்வி அது. இல்லைன்னா கேட்க முடியும் தைரியமா காந்தியின் தற்கொலை செய்து கொண்டார் என்று? என் தமிழகம், இந்த தமிழகம் ஏதோ இந்தியாவிற்காக வேண்டி வெளியிலிருந்து தான், வங்கத்திலிருந்து குரல் வந்தது, வெளியிலிருந்து குரல் வந்தது எல்லாம் கிடையாது. தமிழகம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுத்தது. தமிழ்நாட்டில் இருக்கிறலாம் தமிழகத்தை பற்றி உண்டான விஷயங்கள் குறைந்தபட்ச அளவு. 1800ல புரட்சியாளர்கள் படை என்று கிளம்பியது, பயங்கரமான கிளர்ச்சி. ஆங்கிலேயன் எவ்வளவோ அதற்கு எதிராக முயற்சி செய்து முயற்சி செய்து கூட சரியான முடிவானால் எட்ட முடியல. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வலைத்தளங்கள் ஒரு பக்கத்தை அடிக்கிறான்னு ஜப்பானில் அடிச்சா அங்கே தெரியுது, அடுத்த செகண்ட் தெரியுது. நம்ம ஊரில் அடிச்சானா அடுத்த தெருக்காரன் பார்த்துட்டு உடனே வந்து நிற்கிறான். வலைத்தளங்கள் அவ்வளோ விசாலமாக இருக்குது இன்னைக்கெல்லாம். முன்னாடியெல்லாம் கூட அடித்தால் ஒரு வாரம் கழிச்சு நான் இப்போ தான் பார்த்தேன், அன்னைக்கெல்லாம் எடுக்கிற அடுத்த நிமிஷத்தில் வந்து நிற்கிறான். ஆனால் 1800களில் கிளர்ச்சி ஏற்படுகிறது. அந்த கிளர்ச்சியாளர்கள் எப்படி வருகிறார்கள் என்று ஆங்கிலேயர்களால் கண்டுபிடிக்க முடியல. எப்படி கிளர்ச்சியாளர் திடீர் திடீர்னு கிளம்புறாங்க, இங்க கிளம்பி முடிக்கிறது அந்த ஊர்ல கிளம்புறான், அங்க கிளம்புறது அந்த பகுதியில் கிளம்புறானே என்று அவர்கள் கடினமாக யோசிக்கிறார்கள். அப்ப அந்த நேரத்தில் கோயம்புத்தூர்ல ஒரு கிளர்ச்சியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறவர். அந்த கிளர்ச்சியாளர்களுக்கு தலைவராக இருந்த முகமது ஹசன் அவர்களை ஆங்கிலேயன் கைது செய்து தன்னை தனிப்பட்ட அறைக்கு கொண்டு வந்து அவர்களை கொடுமைப்படுத்துறான். உணவில்லாமல் வைக்குகிறான், கடினமான தண்டனை கொடுக்குகிறான், கடினமான நெருக்கடிக்கு ஆளாக்குறான். ஒரே ஒரு கேள்விதான் அவன்கிட்ட கேட்டான். முகமது ஹசன் அவன்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறான், நீங்க எப்படி கிளர்ச்சியாளர்கள், உங்களுக்கு மத்தியில் எப்படி லிங்கு கிடைக்குது? நாங்க ஒரு பக்கம் கிளர்ச்சி அதை அடக்கலாம் நினைச்சா இன்னொரு பக்கம் கிளம்புறீங்களே, எப்படி நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு மத்தியில் என்ன ஒரு லிங்க் இருக்குது? எதை வச்சு நீங்கள் கிளர்ச்சியாளர்கள் கிளம்புகிறீர்கள் என்பது அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியே அவர் அடிக்கிறான். அதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க, உங்களுக்கு மத்தியில் என்ன தொடர்பு இருக்குது, எப்படி நீங்க ஒவ்வொரு பகுதியிலிருந்து கிளம்புகிற பொழுதெல்லாம் உங்களுக்கு மத்தியில் என்ன லிங்க் இருக்குது? இன்னைக்கு உள்ள நவீன யுகங்களில் சாதாரண ஒருத்தனுடைய ஃபோனை எடுத்து கண்டுபிடிச்சிடறான், இவன் இங்கிருந்து எங்க வரைக்கும் போயிருக்காங்கிற அத்தனையும் கண்டுபிடிச்சிடறான். நீங்கள் அதனால தான் பல கண்டுபிடிக்க முடியாத மர்மமான கேஸுகள்லாம் முடியுதுன்னா ஃபோனை வச்சு சாதாரண முடிச்சிடறான். 1800 ஒன்றுமே வளராத காலம். எப்படி நீங்கள் கிளர்ச்சியாக கிளம்புறீங்க, எங்களுக்கு அதை கண்டுபிடிக்க சிரமமாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அவருக்கு கொடுமைக்கு மேல் கொடுமை, அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், உணவில்லாமல் வதைக்கிறார்கள், எல்லாம் செய்கிறாங்க. கடைசி கட்ட நிலை, இவரை இதுக்கு மேலே துன்பப்படுத்தினால் சொல்லிவிடுவார் என்கிற ஒரு நிலைக்கு போகிற பொழுது இரவோடு இரவாய் இரவோடு இரவாய் கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும். யோசிக்கிறார், தன் தேசம் பெரிதா, தன் சுயநலம் பெரிதா? இன்னைக்கு அதை யோசிக்காததினால்தான் இன்னைக்கு தேசம் பெரிதில்லை என்று சுயநலத்தை யோசித்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு நம்மை ஒன்றும் இல்லாத என்று சொல்லிவிட்டு அவர்கள் வந்து ஆளுகிற இடத்தில் அமர்கிற பொழுதும், அவர்கள் நாட்டினுடைய தேச பிதாக்களாக பெருமையாக பேசுகிற பொழுதும் தன் சுயநலம் பெரிது என்று யோசித்தவர்கள். ஆங்கிலேயரை விட்டு கொடுத்தவங்கெல்லாம் இன்னைக்கு வரலாறுகள் பெரிய பெரிய தேச பிதாவாக பேசப்படுகிற இடங்கள்ல எதுவும் தெரியாததெல்லாம் கிடையாது. அவர் முகமது ஹசன் யோசிக்கிறார், இவன் இத்தனை கொடுமை பண்றான், கொடுமை பண்றதுக்கு ஒரே காரணம் என்ன? நான் எப்படியா சொல்லிருவேங்கிற ஒரு தைரியத்தால கொடுமை பண்றான். என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார். இரவோடு இரவாய் தனது சங்கை, நாம சொல்லுவோம் விளையாட்டு கூட அப்படியே சங்க நெரிச்ச நான் சொல்லுவோமா இல்லையா, தனது நாக்கின் அடிப்பகுதி நுனியை சங்கை தானே கத்தியால் அப்படியே அறுத்து எடுத்துக்கிறார். அந்த இடத்த எடுத்துக்கிறார். காலையில் வந்து ஆங்கிலேயன் பார்த்து விட்டு ஆச்சரியப்பட்டு போய் நின்னான், எப்படி அவங்களால இவ்வளோ முடியுது? பேசினா தானே கேட்ப, என் நாவு இருந்தால் தானே, பேசினால் தானே நீ கேட்பாய். நான் அடி சங்கையே அறுத்து விட்டேன், என்னால் பேச முடியாது, எப்படி நீ கேட்பாய்? உனக்கு ரகசியத்தை சொல்லி அந்த ரகசியத்தின் மூலமாய் ஒருவேளை என்னால் அடியும் கொடுமையும் தாங்க முடியாமல் ரகசியத்தை சொல்லி என் தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடுகிற விடுதலை தடைபடுவதை விட என் சங்கு போனால் பரவாயில்லை, வாழ்நாள் முழுக்க ஊமையா இருந்துட்டா பரவாயில்லை, நீ ஜெயிப்பதை விட என் சங்கை கொடுத்து இந்த தேசத்தை ஜெயிக்க வைக்கிறேன் என்று வாழ்ந்தவர்களுடைய வரலாற்று பின்னணியில் இந்த சுதந்திரத்தை அடைந்திருக்கிற நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இது போன்றவர்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். முகமது ஹசன் போன்றவர்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரே ஒரு ரகசியம்தான் சொல்லிவிட்டால் அன்னைக்கு அவர் நல்லா இருந்திருப்பார். ஆனால் தன் தொண்டை குழியை தானே அறுத்து விட்டு அப்படியே தன் இன்னுயிரை நீத்து அவரின் மூலமாய் பல கிளர்ச்சியாளர்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. இந்த தேசத்தினுடைய வரலாறு நீண்ட நெடுகில் பேசப்பட்டது என்றால் இது போன்றவருடைய தியாகங்கள் இன்னைக்கு வரலாற்றினுடைய இருட்டடிப்புக்கு பின்னால் போயிருக்கிற இடத்துல நம் பிள்ளைகளுக்கு குறைந்தபட்ச அளவிற்கு இங்கெல்லாம் மகாத்மாவை பேசுகிறோமோ அங்கெல்லாம் கஃப்பார் கானை பற்றி பேச வேண்டும். கண்ணிமிகு காயிதே மில்லத்தவர்களை பற்றி பேசப்பட வேண்டும். அவர்களோடு இருந்த நிறைய ஆலிம்கள் பற்றி பேசப்பட வேண்டும். நிறைய இஸ்லாமியர்கள் இல்லை என்றால் காந்தியடிகள் உலகத்திற்கு தெரியாமலே போயிருப்பார். அவரோடு இருந்தவர்கள் தான் அவருடைய கதர் இயக்கமாகட்டும், அவருடைய எத்துணை போராட்டங்கள் உண்டோ அத்துணையிலும் அஹிம்சை வழி நிற்கிறாகட்டும், எல்லா விஷயத்திலும் கூட நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். இன்னைக்கு ஒவ்வொரு வழியாய் வஉசியினுடைய கப்பலுக்கு வரை வரிகட்டியவர்கள், கப்பலை மீட்டெடுத்து கொடுத்தவர்கள் என்று எல்லா விஷயங்களும் இஸ்லாம் நிறைந்திருக்க இன்னைக்கு வரலாறு முழுக்க புதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாமும் மீட்கலாம் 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 என்று நினைக்கிறோமானால் மீட்கலாம் என்பது வெறும் வார்த்தையோடு போனால் பத்தாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு அந்த வரலாறுகள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது சொல்லப்பட்டால் மட்டும்தான் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இன்னைக்கு ஏழாவது படிக்கிறவன் நாளைக்கு அவன் வளர்ந்து வருகிற பொழுது, தேசிய கொடியை நோக்கி அவன் சல்யூட் அடிக்கிற பொழுது, நாம் எப்படி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பெருந்தன்மையோடு பெருமையோடு அகங்காரத்தோடு இது எனக்குமான பங்கு என்று நாம் சல்யூட் அடித்தோமோ, நாம் அந்த தேசிய கொடியை பார்த்து நின்றோமோ, அதே ஒரு சந்தோஷமும் அதே ஒரு பெருமையும் அகங்காரமும் வளர்கிற தலைமுறைகளுக்கு தேவை. அதை கொடுக்க வேண்டுமாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய வரலாறுகள் சொல்லப்பட வேண்டும்.
ஏன்னா அவர்களுடைய திட்டங்கள் வேகமாய் செயல்படுத்துகிற இடத்துல குறைந்தபட்ச அளவு விழிப்புணர்வுக்காக உண்டான நம் மக்களுக்கு அந்த செய்திகளை சொல்ல வேண்டும். இந்த தேசம் எப்பொழுதுமே அனைவரையும் அரவணைத்து செல்கிற தேசம் என்கிற ஒரு மகுடம் தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு சொத்து. இந்தியா என்றாலே வருகிற பொழுது பன்முகத்தாரும் சந்தோஷமாய் அமைதியாக வாழ்கிற இடம் என்பதுதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆதாரம். அதுதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய பெருமை. அதுதான். இது யோசித்து பார்த்தா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ மாதிரி இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பாலைவனத்தில் வந்து இறங்கி நிற்கிற பொழுது அவர்கள் கேட்ட வார்த்தை தானே, ரப்பி ஜல் ஹாதல் பலது ஆமீனா, இந்த பூமியை அச்சமற்ற பூமியாக ஆக்கித்தா என்று கேட்டார்கள் அல்லவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இன்னைக்கு அதே ஒரு சந்தோஷத்தின் நாளில் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற பொழுது நாமும் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம், இறைவா, எல்லா சூழல்களிலும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற இந்த சமுதாயத்திற்கு அச்சமற்ற ஒரு வாழ்வை தாயா அல்லாஹ். பல கற்பழிப்புகளுக்கு பின்னால், பலவிதமான நிகழ்ச்சிகளுக்கு நெருக்கடிகளுக்கு பின்னால் இந்த சமூகத்தினுடைய பெயரை ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் அசிங்கப்படுத்தி நினைக்கிற பொழுதெல்லாம், சமூகத்திற்கு மத்தியிலே கலவரங்களையும் இடைஞ்சலையும் ஏற்படுத்தி நினைக்கிற இடத்திலெல்லாம் நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம், இறைவா, எங்களுடைய பூமியை எங்களுக்கு நீ சிறப்பான பூமியை தந்திருக்கிறாய், அந்த பூமியை அச்சமற்ற பூமியாக தந்து விடியா அல்லாஹ், அந்த பூமியை நிம்மதியான பூமியாக தந்து விடியா அல்லாஹ், இங்கே இருக்கிற எல்லோரையும் ஒன்றுபட்ட சகோதரர்களாய் உள்ளத்தால் ஒன்றுபட்டவர்களாய் வாழ்வதற்குண்டான சந்தோஷத்தை தந்துவிடியா அல்லாஹ் என்று கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிற. அதோடு வரலாறுகளை நாம் மீட்சி செய்ய வேண்டும். வரலாறுகள் திரும்ப திரும்ப பேசப்பட வேண்டும். ஜும்மாவுடைய நாட்கள் சுதந்திரத்திற்காக ஜும்மாவுடைய குத்துபாக்கள் மிகப்பெரிய வீழ்ச்சியை, மிகப்பெரிய எழுச்சியை கொண்டு வந்து சேர்த்தது மாதிரி நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களில் இந்த வரலாறுகள், இஸ்லாமிய வரலாறுகள், இந்திய மண்ணுக்காக வேண்டி உயிர் துறந்தவர்களுடைய வரலாறுகள் பேசப்பட பேசப்பட அந்த இளம் நெஞ்சுகள் எல்லாம் இந்த இந்திய மண்ணை நேசிக்கிற பாக்கியத்தை அடைய வேண்டும். அந்த நேசிப்பின் பாக்கியங்கள் வருகிற வரலாறை சிறந்த வரலாறாய் எழுதுவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மண்ணில் பிறந்திருக்கிற எல்லோருக்கும் அல்லாஹ் நசீவாக்கி தர வேண்டும். குறிப்பாய் இந்திய மண்ணில் இஸ்லாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அச்சமற்ற சந்தோஷத்திற்குண்டான எல்லா விதமான வாய்ப்புகளும் அல்லாஹ் தந்து அருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த நன்னாளில் துஆ செய்தவனாக வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.